Hi friends, welcome to Mahis kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை அப்பம் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு வந்து சால்ட் எடுத்துக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் ரவை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம மாவு வந்து ரெண்டு கப்பு எடுத்தோம் இல்லையா, அதனால் ரெண்டு முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஒரு கப்பு மாவு எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு முட்டை வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அபிக்கு வந்து காரம் தான் நல்லா பிடிக்கும், உங்களுக்கே தெரியும். இனிப்புனா ரொம்ப அப்படியே தித்திக்கிற மாதிரி இருந்தால் அவளுக்கு வந்து அந்தளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாள். அதனால் நான் முக்கால் கப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் குழந்தைங்க வந்து இனிப்பு நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன்றேகால் கப்பு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் அபிக்கு போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மகிக்கு போட போகிறேன். அந்த மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருங்க. இந்த மாவு வந்து ரவெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஊறி நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கடையில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அந்த மாவை ஒரு கரண்டியில் சின்ன சின்னதாக எடுத்து போடுங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்து நல்லா அப்படியே பஃபியாக மேலே வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி போட்டோன்னா நல்லா சுட சுட கோதுமை அப்பம் வந்து ரெடி ஆயிரும். இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ஸ்கூல் விட்டு ஈவினிங் வராங்க, வர டைமில் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. அந்த டைமில் நம்ம என்ன தான் கடையில் வாங்கி வச்சுருந்தாலும் ஐயோ அம்மா நமக்காக சூப்பராக ஸ்பெஷலாக ஏதோ ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து மகிக்கு தான் அடுத்து நான் போட்டிருக்கேன். மகிக்கு வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு அரை கப்பு வந்து சேர்த்தி போட்டுட்டேன். ஏன்னா மகி வந்து நல்லா இனிப்பு சாப்பிடுவா, அதனால் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்தி போட்டு இப்போ வந்து நான் வந்து அவளுக்கு வந்து ஊற்றிட்டுருக்கேன். செகண்ட் பேட்ச் வந்து ஊற்றிட்டுருக்கேன். பட் அதோட கலர் ஃபஸ்ட்டு அபிக்கு ஊற்றின கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இது வந்து நல்லா டார்க் ப்ரௌனாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட காஃபி ப்ளஸ் இந்த கோதுமை அப்பம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் ஈரோட்டில் இப்போ வந்து கிளைமேட் வந்து எப்படின்னே சொல்ல முடியல. வெயில் அடிக்குது, அப்படியே காலையிலலாம் பனி பெய்கிற மாதிரி இருக்குது, சாயங்காலமான மழை வருது. அது மாதிரி மழை வர டைமில் நல்லா சூடாக சுட சுட காஃபியோ இல்லை டீயோ வச்சுக்கிட்டு இந்த கோதுமை அப்பம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸுங்களுக்கும் இது மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா சுட சுட கோதுமை அப்போ சாப்பிட போகிறேன். நீங்கள் டக்குன்னு போய் இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.